உங்க பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கணும். எந்த வயசுல இருந்து கற்றுக் கொடுக்கணும் தெரியுமா? எனக்கு ஞாபகம் இருக்கு, எங்க அம்மா சின்ன பிள்ளைகளை கையில எடுக்கும்போது இயேசுவே ரட்சியும் அப்படி சொல்லிட்டு எடுப்பாங்க. திரும்ப அந்த குழந்தைய போடும்போது இயேசுவே ரட்சியும், அந்த வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும். முதல்ல எங்களுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இயேசுவே ரட்சியும்னு நாங்களும் ஆட்டோமேட்டிக்கா சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், இயேசுவே ரட்சியும், இயேசுவே ரட்சியும். எப்போ அது அப்பா அம்மான்னு பேச ஆரம்பிச்சு அங்கிள் தாத்தா பாட்டின்னு சொல்லி கொடுக்குறாங்க பாத்தீங்களா, அப்பவே ஏசப்பா அப்படின்ற வார்த்தையும் சொல்லி கொடுத்துடணும். ஹலோ, உங்க பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருக்கணுமா வேண்டாமா? உங்க பேரன் பேத்திகள்லாம் ஆசீர்வாதமா இருக்கணுமா வேண்டாமா? இது ஒண்ணுதான் வழி, எதுக்கு வேற வழியே கிடையாது. குழந்தைங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு சொல்லி கொடுங்க. சாப்பாடு வச்ச உடனே டீ வச்ச உடனே எடுத்து லபக்குனி ஆவி பறக்க ஊத்துறதுக்கு சொல்லி கொடுத்துறாதீங்க. சிக்கன் 65 வறுத்து வச்சுட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு பாக்குறோம்ல, அழகு பாக்குறோம்ல, அதை கொடுத்துட்டு எம்மா இரு ஜெபம் பண்ணு. எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ற? ஒரு 10 செகண்ட் ஜெபம் பண்ணு. ஆண்டவரே இந்த ஆகாரத்தை ஆசீர்வதியும், இதை தந்ததற்காக ஸ்தோத்திரம், இந்த ஆகாரம் இல்லாதவர்களையும் போஷியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. பெரியவங்களாம் என்ன செய்வோம்னா அப்படி ஜெபம் பண்ணுவோம், உள்ளுக்குள்ளே ஜெபம் பண்ணிப்போம் இல்லையா? அதே போல பிள்ளைங்களும் அப்படி வைக்கும். விட்டுறாதீங்க, பிள்ளைகளை வாயை திறந்து சொல்ல சொல்லுங்க. ஏன்னா அது உள்ளுக்குள்ள என்ன சொல்லுதுன்னு தெரியாது. நிறைய பேர் அம்மா போயிட்டாளா, ரைட் ஓகே சாப்பிடலாம். அந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க ஜெபம் பண்றதுக்கு. ஸ்கூலுக்கு போதா ஜெபம் பண்ணிட்டு போமா, அதை ஜெபம் பண்ண சொல்லுங்க. ஜெபம் பண்ணிட்டு வந்தோடனே உங்க பிள்ளை தலைமையில கை வச்சு நீங்களும் ஒரு செகண்ட் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே என் பிள்ளை ஸ்கூலுக்கு போறா, காலேஜுக்கு போறான், காலேஜுக்கு போறா, ஆண்டவரே பத்திரமா கூட்டிட்டு வாங்க, எந்த பிரச்சனையும் மாட்டிக்க கூடாது, எவளாவது வருவா கொத்திட்டு போயிருவா என் பிள்ளைய, அவ கண்களுக்கெல்லாம் என் பிள்ளைய மறைச்சிடுங்க, என் பொண்ணை பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஜெபம் பண்ணி அனுப்புங்க. உள்ள வராளா, வந்தோடனே அம்மா பேக் வச்சியா, ரொம்ப டயர்டா இருக்காமா, டீ சாப்பிட்றியாமா, சாப்பாடு சாப்பிட்றியாமா சொல்லாதீங்க. வந்த உடனே பேக் வச்சியா, ஜெபம் பண்ணிட்டு வந்துருமா, 2 நிமிஷம் ஜெபம் பண்ணுமா, ஜெபம் பண்ணிட்டு வாமா. நீங்க பிள்ளைகளை நீங்க ஜெபத்துல வளருங்க, உங்க பேர பிள்ளைகளை ஜெபத்துல வளங்க, எல்லாரையும் ஜெபத்துல வளங்க. எப்ப பார்த்தாலும் ஜெபம் பண்ணியமான்னு ஒரு வார்த்தையை கேளுங்க. பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும், குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும், தொழில் செழிக்கும், ஊழியம் செழிக்கும், அனைத்தும் ஆசீர்வாதமா இருக்கும்.